ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து அதுக்கப்புறம் தான் எங்கள் அக்கா கிட்ட சொன்னேன், ஏன்க்கா நீங்கள் வந்து இந்த விஷயத்தில் ஏன் மாமா சொல்கிறத கேட்க மாட்டேங்கிற அப்படின்னோடனே, அவர் வந்து சொல்கிறது உனக்கு பார்க்குறதுக்கு நியாயமாக இருக்குது, ஆனால் நான் பிள்ளைங்களோட எதிர்காலத்துக்காக தான் பார்க்குறேன் ஷர்மி அப்படின்னோடனே, ஏன் இப்படியெல்லாம் சொல்கிற அப்படின்னோடனே, அவர் இப்போ வந்து வேலையை மாற்றிட்டு போகலாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஆனால் நீ அதை சொல்கிற, ஆனால் அதில் போய் பார்த்தா தான் தெரியும் அது இதுக்கான இதுங்கிறது நம்மளுக்கு சரியான ஒரு இதில் கிடைக்கிறதுக்கான பக்குவங்கிறது நம்மளுக்கு பிள்ளைங்களுக்கு இப்போ இந்த சூழ்நிலையில் வளர்ந்துட்டாங்க, திடீர்னு இப்போ வேறு இடத்துக்கு மாற்றுறதுங்கிறது இவரால் வந்து இங்கே ஏன் இருக்க முடியாதா, இங்கே அத்தை மாமா இருக்காங்க, அவங்க அண்ணன்லாம் வந்து வர்றாங்க போகிறாங்கன்ட்டு அவர் இது பண்ணிக்கிட்டு மாற்றணும், நான் வேலையை மாற்றிட்டு போகிறேன் அதை மாற்றிட்டு போகிறேங்கிறாரு. அதெல்லாம் சரியாக வருமா சொல்லு. இப்போ பிள்ளைங்க 5 வருஷமாக இங்கே இருந்துட்டுங்க, இங்கே ஸ்கூலும் நல்லா இருக்குது ஓரளவு, இங்கே கோச்சிங் எல்லாமே நல்லா இருக்குது. நம்மளுக்கும் ஒரு பழக்க வழக்கத்துக்கு இங்கே தான் கரெக்டாக இருக்குது. இப்போ திடீர்னு அங்கே போனால் எல்லாமே ஃபுல்லாக அந்த பிள்ளைங்களுக்கு இது பண்ணுற மாதிரி இருக்கும். இங்கே என்ன நம்மளுக்கு பார்த்துக்கிறதுக்கு அத்தை மாமாட்ட விட்டுட்டு போகிறேன். இப்போ நானுமே வந்து இந்த கோச்சிங் கிளாஸ் போகிறதெல்லாம் வந்து அவங்கள்ட்ட விட்டுட்டு தானே 2-3 மணி நேரம் பிள்ளைங்கள போயிட்டுருக்கேன். நல்லபடியாக பார்த்துக்கிறாங்க. நான் அம்மா வீட்டுக்கு போனாலும் எல்லாம் சமைச்சு பண்ணி பார்த்துக்கிறாங்க பண்ணுறாங்க பிள்ளைங்கள. அப்படி இருக்கிறப்போ இப்போ அங்கே போனால் நான் ஏதாச்சும் பண்ண முடியுமா? இல்லை எனக்கு வந்து கூட ஒரு 5000 ரூபா சம்பளம் கூட கொடுக்குறானுங்க அப்படிங்கிறத தாண்டி இங்கே நம்மளுக்கு எவ்வளோ வசதிகள் இருக்குது, நம்மளுக்கு பிள்ளைங்கள வளர்க்குறதுக்கும் சரி, அதுங்களுக்கும் ஒரு நல்லது கெட்டது சொல்லிக் கொடுக்குறதுக்கும் சரி, அவங்களுக்கு இங்கே தான் சரியாக வருது. எனக்கும் இங்கே தான் பிடிச்சிருக்கு. அம்மா வீடும் பக்கத்துலேயே இருக்குது, ஒரு 2 கிலோமீட்டர் தான். நம்ம போயிட்டு பார்த்துட்டு அம்மாவுக்கும் ஏதாச்சும் உடம்பு முடியல பண்ணலன்னா அதுவும் தனியாக இருக்குது. நான் அவ்வளோ விஷயங்களை யோசிக்கிறேன். நீ வந்து எடுத்தோம் இது பண்ணோங்கிறத மட்டும் நம்ம எதையும் யோசிக்க முடியாத மாதிரி தானே இருக்குது அப்படின்னோடனே, சரி சரி விடு விடு, அதெல்லாம் நம்ம எதுவும் சொல்ல வேண்டிய அவசியங்கிறது கிடையாது. போக போக நம்மளுக்கு எதுக்கான விஷயங்களை நம்ம எதெல்லாம் வந்து சரியாக வருதோ அதை வந்து நம்ம பார்த்துக்கிட்டு போயிட்டுருக்க வேண்டியதுதான். ஒரு சில விஷயங்களில் நம்மளால் எதையும் வந்து நம்ம சரியோ தவறோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாற்றிக்க முடியாது. சரி தவறான விஷயங்களை நம்ம எல்லாத்தையும் வந்து சகிச்சுக்கிட்டு தான் போய் ஆகணும். ஒரு சில விஷயங்களில் எல்லாமே வந்து நம்மளுக்கு கிடைக்கும் கிடைக்காது அப்படின்ட்டு நம்ம சொல்ல முடியாது. போக போக நல்ல விஷயங்களும் இருக்குது, மாறுற விஷயங்களும் இருக்குது. அதுக்கு இடையில நம்ம யாரையும் எதுக்காகவும் வந்து குறை சொல்லவோ இல்லை மாற்றி நம்ம பேசிக்கிறதுக்கோ எதுவுமே நம்மளுக்கு கிடையாது. அவங்கவுங்களுக்கான நேரங்கிறது அவங்கவுங்களுக்கான வாழ்க்கையில் வந்து மாறக்கூடியதாக தான் இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், எனக்கும் நீ சொல்கிறத நான் முதல்ல மாமா சொல்கிறது வந்து சரின்னு தான் நான் யோசித்தேன். ஆனால் இப்போ பேச பேச தான் எதா இருந்தாலும் அவங்களுக்கும் இதுக்கெல்லாம் வந்து சரி அப்படிங்கிறது புரியுது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான்க்கா, என்னால் வந்து இதுக்கு மேலே மாற்றிக்கிட்டு நம்ம பேசிக்கிட்டு போக முடியாது, பேசுகிறதால ஒன்றும் ஆகிட போகிறதில்ல அப்படின்னோடனே, ஆமாம், அதெல்லாம் உண்மை தான். நீ போக போக நம்மளுக்கு பார்த்து பார்த்து தான் நம்ம ஒரு ஒரு விஷயங்களை பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம், அதெல்லாம் உண்மை தான். நீ பார்த்து பார்த்து ஒரு சில விஷயங்களில் நம்மளால் எதையும் வந்து மாற்றிக்க முடியாத மாதிரி இருக்கிறப்போ நீ தான் அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு தேவையான விஷயங்களை நம்ம வந்து மாற்றிக்கிட்டு இது பண்ணிக்கணும் அப்படின்னோடனே, சரி சரி விடுங்க விடுங்க, அதுக்கு மேலே நம்ம யாரையும் எதுக்காகவும் நம்ம குறை சொல்ல வேண்டிய அவசியங்கிறது கிடையாது. போக போக நம்மளுக்கு எதெல்லாம் தோணுமோ அதை நம்ம வந்து ஒரு பாசிட்டிவாக எடுத்துகிட்டு போயிட்டுருக்க வேண்டியதுதான். அதுக்கு மேலே எதையும் நம்ம பேசக்கூடிய அவசியங்கிறது இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம், அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் அந்த விஷயங்களில் யாருக்கும் வந்து நம்ம ஃபேவராக வந்து சொல்ல முடியாது. எந்த விஷயங்களையும் ஃபேவராக சொன்னோன்னா அது வேறு மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு.